வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் இணைய வழியின் மூலமாக 12 பேரிடம் ரூபாய் 41 லட்சம் மோசடி செய்தது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுவையில் சரியான நேரத்திற்கு பணிக்கு வராத ஊழியர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. புதுச்சேரியில் அரசு ஊழியர்கள் சரியாக காலை 8:45 மணிக்கு வர வேண்டும். விழுப்புரம் திண்டிவனம் அடுத்த பிரம்மதேசம் அருகே திருடு போன லாரியை 48 மணி நேரத்திற்குள் பறிமுதல் செய்த போலீசார் 4 பேரை கைது செய்தனர்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியில் இணைய வழியின் மூலமாக 12 பேரிடம் ரூபாய் 41 லட்சம் மோசடி செய்தது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியை சார்ந்தவர் மகேஷ்குமார். இவரது செல்போனுக்கு வாட்ஸ்அப்பில் குறுஞ்செய்தி வந்தது. இதில் ஆன்லைன் வியாபாரம் மூலமாக அதிக லாபம் பெறலாம் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதற்கு அவர் சம்மதம் என்று தெரிவித்து பல்வேறு தவணைகளாக ஆன்லைன் மூலமாக ரூபாய் 24 லட்சம் முதலீடு செய்தார். ஆனால் அதன் மூலமாக கிடைத்த பணத்தை எடுக்க முயற்சித்த பொழுது முடியவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதனால் தான் மோசடி செய்யப்பட்டதை அறிந்தவர் புதுவை சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். அதேபோல வீட்டிலிருந்து வேலை, ஆன்லைன் வர்த்தகம், ஆன்லைனில் அதிக முதலீடு என பல்வேறு வகையில் லாஸ்பேட்டையை சார்ந்த ஞானேஸ்வரர் என்பவர் ரூபாய் 4 லட்சம், மேகவதி ரூபாய் 2 லட்சம், மேட்டுப்பாளையத்தை சார்ந்த தீபிகா ரூபாய் 5,000, வில்லியனூர் லக்ஷ்மணன் ரூபாய் 1,32,000, மதகடிப்பட்டு நீலகண்டன் ரூபாய் 7,76,000, ஸ்ரீபீனா ரூபாய் 8,000, பாண்டிமீனா ரூபாய் 48,000, ஹரிதாஸ் ரூபாய் 16,000, சுமித்ரா தேவி ரூபாய் 5,000 இழந்திருக்கிறார்கள். ஒரே நாளில் ஆன்லைன் மூலமாக 12 பேரிடம் ரூபாய் 40,73,000 மோசடி செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுவையில் சரியான நேரத்திற்கு பணிக்கு வராத ஊழியர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. புதுச்சேரியில் அரசு ஊழியர்கள் சரியாக காலை 8:45 மணிக்கு வர வேண்டும். ஆனால் ஊழியர்கள் சரியான நேரத்திற்கு பணிக்கு வருவது கிடையாது. இதனால் பொதுமக்கள் பல்வேறு இன்னலுக்கு ஆளாவதோடு அரசின் திட்டங்களும் தேக்கமடைவதாக தொடர்ந்து புகார்கள் வருகின்றன.
இது தொடர்பாக புதுவை அரசின் அனைத்து துறை தலைவர்களுக்கும் புதுவை அரசு சார்பு செயலர் உதயகுமார் சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறார். இதில் அவர் கூறியிருப்பதாவது: அரசு ஊழியர்கள் குறித்த நேரத்தில் காலம் தவறாமல் பணிக்கு வர வேண்டும். காலம் கடந்து பணிக்கு வருவது மற்றும் பணி தொடங்கிய பின்னும் இருக்கையில் இல்லாமல் இருப்பதை அரசு ஊழியர்கள் தவிர்க்க வேண்டும் என்றும், நேரம் தவறாமல் பணிக்கு வருவதால் பொதுமக்களிடையே மொத்த துறையும் நன்மதிப்பு பெறும். அரசு ஊழியர்கள் அனைவரும் அர்ப்பணிப்பு உணர்வுடன் வேலை செய்ய வேண்டும். மேலும் அந்தந்த துறை தலைவர்கள் ஊழியர்கள் சரியான நேரத்தில் பணிக்கு வருகிறார்களா என்பதை கண்காணிக்க வேண்டும். இந்த உத்தரவை தொடர்ந்து காலதாமதமாக பணிக்கு வருவோர் மீது துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. விழுப்புரம் திண்டிவனம் அடுத்த பிரம்மதேசம் அருகே திருடு போன லாரியை 48 மணி நேரத்திற்குள் பறிமுதல் செய்த போலீசார் 4 பேரை கைது செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த பிரம்மதேச காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கீழ் அருங்குணம் கிராமத்தில் இயங்கி வரும் NSK கிரஷரில் கடந்த 9ஆம் தேதி இரவு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த டாரஸ் லாரி மறுநாள் காலையில் காணாமல் சென்றிருக்கிறது. இதுகுறித்து கிரஷரில் பணிபுரியும் மேலாளர் காளியப்பன் பிரம்மதேசம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். இந்த புகாரை அடுத்து திண்டிவனம் உட்கோட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சுரேஷ் பாண்டியன் மேற்பார்வையில் பிரம்மதேசம் காவல் நிலைய ஆய்வாளர் பிரகாஷ் தலைமையில் தலைமை காவலர் கருணாகரன், முதல்நிலை காவலர் சிவசக்தி மைந்தன் உள்ளிட்ட போலீசார் தனிப்படை அமைக்கப்பட்டு விசாரணையை மேற்கொண்டு வந்தனர். முதற்கட்டமாக CCTV காட்சிகளின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்ட பொழுது அதே கிரஷரில் லாரி ஓட்டுநராக பணிபுரிந்து வரும் கடலூர் மாவட்ட குறிஞ்சிப்பாடியை அடுத்து மேட்டுப்பாளையம் கிராமத்தை சார்ந்த கோவிந்தராஜ் வயது 38 என்பவர் இதே கிரஷரில் 2 வருடங்களுக்கு முன்பு சூப்பர்வைசராக பணியாற்றிய அவர் கடலூர் மாவட்ட சிதம்பரம் அடுத்த வளம்படுகை கிராமத்தை சார்ந்த சேகர் என்பவரது மகன் ஐயப்பன் வயது 39 என்பவருடன் சேர்ந்து 6 மாதங்களாக திட்டம் தீட்டி லாரியை திருடி சென்று அந்த லாரியை கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடியை அடுத்த வடலூர் பகுதியை சார்ந்த சித்திரவேல் என்பவரது மகன் மணிபால் வயது 32 என்பவரிடம் விற்பனை செய்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து இவர்கள் மூவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து லாரி மற்றும் இருசக்கர வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். மேலும் விக்கிரவாண்டி சுரங்கச்சாவடியிலிருந்து கடலூருக்கு லாரியை எடுத்து சென்ற மற்றொரு லாரி டிரைவரான கடலூர் மாவட்டம் புவனகிரி அடுத்த சேத்தியாத்தோப்பு மேட்டு தெருவை சார்ந்த ராமானுஜன் என்பவரது மகன் ஆறுமுகம், வயது 29 என்பவரையும் கைது செய்தனர். மேலும் பறிமுதல் செய்யப்பட்ட லாரி மற்றும் இருசக்கர வாகனத்தின் மதிப்பு சுமார் 31 லட்சம் இருக்கும் என்றும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் லாரி திருடு நடைபெற்ற 48 மணி நேரத்தில் குற்றவாளிகளை கைது செய்து லாரியை பறிமுதல் செய்த பிரம்மதேசம் போலீசாரை திண்டிவனம் உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் சுரேஷ் பாண்டியன் வெகுவாக பாராட்டினார். புதுச்சேரியில் காவலரான தனது தந்தையை சாலை விபத்தில் இழந்த மகன் அடுத்த சில மாதங்களில் நடைபெற்ற 10ஆம் வகுப்பு CBSE பொதுத் தேர்வில் 494 மதிப்பெண்கள் எடுத்து சாதனை படைத்துள்ளார். புதுச்சேரி முருங்கப்பாக்கம் பகுதியை சார்ந்த அசோக்ராஜ் என்பவர் புதுச்சேரி காவல்துறையில் காவலராக பணிபுரிந்து வந்த நிலையில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் 28ஆம் தேதி ராஜீவ்காந்தி சதுக்கம் அருகில் நடந்த சாலை விபத்தில் சம்பவ இடத்திலேயே பலியானார். இந்நிலையில் அசோக்ராஜின் 14 வயது மகன் லோக் சந்தர் வானரப்பேட்டை பகுதியிலுள்ள அமலோற்பவம் தனியார் பள்ளியில் CBSE பாடத்திட்டத்தில் 10ஆம் வகுப்பு படித்து வந்த நிலையில் நேற்று வெளியான CBSE 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவில் 494 மதிப்பெண்கள் எடுத்து 3ஆம் இடம் பிடித்து சாதனை படைத்திருக்கிறார். விபத்தில் தனது தந்தையை இழந்தாலும் தந்தை இறந்த 4 மாதத்தில் நடைபெற்ற 10ஆம் வகுப்பு தேர்வில் மாணவன் அதிக மதிப்பெண் எடுத்து தந்தைக்கு பெருமை சேர்த்துள்ளார். இது குறித்து மாணவன் லோக்சந்தர் கூறுகையில், தனது தந்தையின் பிரிவு மிகுந்த வலியை அளித்ததாலும் தாய் லதா அளித்த ஊக்கத்தின் காரணமாக அதிக மதிப்பெண்கள் பெற முடிந்ததாகவும் தனது தந்தையின் ஆசைப்படி மாவட்ட ஆட்சியராகி மக்களுக்கு சேவையாற்ற விரும்புவதாகவும் தெரிவித்தார். திண்டிவனத்தில் 87 வயது முதியவரை துரத்தி துரத்தி நாய் கடித்ததால் படுகாயங்களோடு அரசு பொது மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பகுதிகளில் திரளான நாய்கள் தெருவில் சுற்றித் திரிகின்றன. இதில் திண்டிவனம் மாரியம்மன் கோவில் அருகே ஒத்தவாடை தெருவில் ஒரு நாய் வெறி பிடித்த நிலையில் நடந்து செல்பவர்களை குரைத்து வந்தது. இந்நிலையில் இன்று வெறி பிடித்த நாய் சாலையில் சென்றவர்களை விரட்டி சென்றது. அப்போது டீ குடிப்பதற்காக அதே பகுதியை சார்ந்த முதியவர் ராமசாமி வயது 87 என்பவரை துரத்தி கடித்து அவருக்கு கை கால் போன்ற பல்வேறு பகுதிகளில் காயம் ஏற்பட்டிருக்கிறது. இதனையடுத்து அங்கிருந்தவர்கள் அவரை மீட்டு திண்டிவனம் அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். தொடர்ந்து திண்டிவனம் முழுவதும் வெறிநாய்களின் நடமாட்டம் அதிகளவில் உள்ளதாகவும் தொடர்ந்து பொதுமக்களை கடித்து வருவதாகவும் பொதுமக்கள் புகார் தெரிவிக்கிறார்கள்.
இந்திய விலங்குகள் நல வாரிய திட்ட அங்கீகாரம் பெறும் வரை உழவர்கரை நகராட்சி பகுதியில் தெருநாய்களுக்கு கருத்தடை மற்றும் ரேபீஸ் தடுப்பூசி செலுத்தும் பணி நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தெருநாய்களின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தும் வகையில் அரசு சாரா நிறுவனம் மூலமாக கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் முதல் டிசம்பர் மாதம் வரை 1111 தெருநாய்கள் பிடிக்கப்பட்டன. அவற்றிற்கு கருத்தடையும் வெறி பிடிக்காமல் இருக்க ரேபீஸ் எதிர்ப்பு தடுப்பூசியும் செலுத்தப்பட்டு பின்னர் அவை விடுவிக்கப்பட்டன. ஆனால் சில விலங்குகள் நல அமைப்பினர் இந்திய விலங்குகள் நலவாரியத்தின் திட்ட அங்கீகார சான்று பெற்று தெருநாய்களுக்கு கருத்தடை மற்றும் ரேபீஸ் எதிர்ப்பு தடுப்பூசி செலுத்த கோரினர். இதனையடுத்து விலங்குகள் நலவாரியமும் திட்ட சான்று பெற அறிவுறுத்தியது. இதனையடுத்து தற்போது திட்ட அங்கீகாரம் கோரி இந்திய விலங்குகள் நல வாரியத்தில் உழவர்கரை நகராட்சி சார்பில் மனு அளிக்கப்பட உள்ளது. ஆகவே அங்கீகாரம் சான்று கிடைத்தவுடன் மீண்டும் தெருநாய்களுக்கு கருத்தடை சிகிச்சை செய்து தடுப்பூசி செலுத்தப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி கருவாடிக்குப்பம் விநாயகர் கோவிலில் உண்டியல் காணிக்கை எண்ணும் பொழுது ரூபாய் 20,000 செல்லாத ஜெராக்ஸ் நோட்டுகளை மர்ம நபர்கள் உண்டியலில் போட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கருவாடிக்குப்பம் பகுதியில் சுந்தரமூர்த்தி விநாயகர் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஆண்டிற்கு ஒரு முறை உண்டியல் திறக்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் கோவிலில் இருந்த உண்டியல் திறக்கப்பட்டது. அப்போது உண்டியலில் செல்லாது என அறிவிக்கப்பட்ட ரூபாய் 2000 நோட்டுகள், அதோடு பழைய நாணயங்கள், ஓட்டை காலனா, செல்லாத 2000 மதிப்புடைய போலி ஜெராக்ஸ் நோட்டுகள், சிலுவை, வாகனங்களுக்கு பயன்படுத்தப்படும் வாஷர் உள்ளிட்ட கண்ணிற்கு தென்பட்ட அனைத்து பொருட்களையும் கோவில் உண்டியலுக்குள் மர்ம நபர்கள் போட்டு சென்றுள்ள